தமிழகத்தில் மீண்டும் அடுத்த கனமழை எப்போது தீவிரமாகும், எந்தெந்த நாட்கள்ல நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது குறித்து மிக தெளிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக பரவலாக தமிழகத்தில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கணிசமாக சில மாவட்டங்கள்ல அதிகரித்தது. தற்போது மீண்டுமாக தமிழ்நாட்டில் வெயில் பகல் நேரங்களில் வந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம், 13ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த மழை இருக்கும், அதுக்கப்புறம் நீங்களே கேட்டாலும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லி நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து ஒரு 15 மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக மழை பொழிவானது தொடர்ந்து தீவிரமாகியது. சில மாவட்டங்கள்ல மிதமான மழையும், சில மாவட்டங்கள்ல கனமழை, சில மாவட்டங்கள்ல மிக கனமழை, குறிப்பா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற அந்த டெல்டாவினுடைய கடலோர பகுதிகளை எதிர்பார்த்தபடி மிக கனமழை பதிவாச்சு. மற்ற இடங்கள் எல்லாமே புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர் போன்ற இடங்கள்ல கனமழையானதும் பதிவானதை பார்த்தோம். கடலூர் மாவட்டங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழையானது கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக பரவலாக தீவிரம் அடைந்தது. மற்ற மாவட்டங்கள் லேசான மழை மற்றும் மிதமான மழையாகவே தொடர்ந்து பார்த்தோம். இனி வரப்போகிற நாட்கள்ல அடுத்த சுற்று மழை பொழிவு தமிழகத்துல எப்ப இருக்கும்? ஏன்னா இதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை வர முடிய போகுதுன்னு சொல்றாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆமாங்க, வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முடிவடைய போகுது. அதனால எப்போ முடிவடையும், அதுக்கப்புறம் ஏதாவது புயல் மற்றும் மிக கனமழை, அதி கனமழை ஏதேனும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா, அல்லது கோடை மழை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா அடுத்த ஓரிரு மாதங்கள் நமக்கு வந்து இந்த பனிப்பொழிவு மற்றும் இன்னும் நமக்கு பிப்ரவரி 2வது வாரம் வரைக்கும் அதிகபட்சம் இந்த பனிப்பொழிவு, 2வது அல்லது 3வது வாரம் வரைக்கும் இந்த பனிப்பொழிவு இருக்கும். அதன் பிறகு கடைசியாக இந்த பிப்ரவரி கடைசி வாரத்திலிருந்து வெயிலுடைய தாக்கம் படிப்படியாக உயர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் கோடை காலமானது சீக்கிரத்துல தொடங்க இருக்கும் என்றுதான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா கடந்த வருஷத்திலையும் நமக்கு கோடை காலம் என்பது சீக்கிரமாக தொடங்கிடுச்சு. பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்திலேயே வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரித்ததை நம்ம பார்த்தோம். இந்த வருஷம் வந்து எப்படின்னா கடுமையான பனிப்பொழிவுக்கு பிறகுதான் கோடை காலம் அப்படிங்கிறது தொடங்க போகுது. ஏன்னா வரலாறு காணாத பனிப்பொழிவு தமிழ்நாடு சந்திக்க போகுது. ஏன்னா இதுவரைக்கும் நமக்கு எவ்வளோ அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு நம்ம வந்து பார்த்திருப்போம். நிறைய இடங்கள்ல குளிருடைய தாக்கம் அதிகமா இருந்திருக்கும். இந்த கடந்த வாரங்கள்ல மழை இருந்ததன் காரணமாக பனிப்பொழிவு சற்று குறைவாக இருந்தது தமிழ்நாட்டுல. இப்ப இனி வரப்போகிற நாட்கள்ல பனிப்பொழிவு மிக தீவிரமாக மிக மோசமாக இருக்கும். அதை குறித்து நம்ம வந்து பார்க்கலாம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாவே நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒன்று ஆப்ஷன் இருக்கு. அதுக்குள்ள போனீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள், எல்லா பொருளுமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். 50%லேருந்து 90% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், டெலிவிஷன், அதுக்கப்புறம் உங்க பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. மறக்காம வாங்கி நீங்க பயன்பெறுங்க. தமிழகத்தை விட்டு வடகிழக்கு பருவமழை அடுத்த ஓரிரு தினங்களில் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தமிழகத்தை விட்டு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை, வடகிழக்கு பருவக்காற்றானது நமக்கு வந்து ஓரிரு தினங்கள்ல விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா நமக்கு வந்து மழை பொழிவு, மழையினுடைய தீவிரமானது ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாமா அல்லது குறைவாக இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கேள்விகளாக நம்ம வந்து கேட்டிருந்தோம். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழையானது அடுத்த ஓரிரு தினங்கள்ல தமிழகத்தை விட்டு முழுமையாக இந்த வடகிழக்கு பருவக்காற்றானது விலகுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய இடங்கள்ல நமக்கு இந்த மழை பொழிவு, மழையினுடைய தீவிரம் குறைந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நிறைய இடங்கள்ல இன்றைக்கு பகல் நேரத்திலிருந்தே வெயிலுடைய தாக்கம் கணிசமாக நமக்கு வந்து வர ஆரம்பித்தது. நிறைய மாவட்டங்கள்ல இன்று முதலாகவே நல்ல அதிகாலை நேரங்கள்ல அதிக பனிப்பொழிவு காணப்பட்டிருந்தாலும் பகல் முதல் கணிசமாக வெயிலுடைய தாக்கம் பல்வேறு மாவட்டங்கள்ல வர தொடங்கி இருக்கு. ஆனா இன்னும் அடுத்து வரப்போகிற நாட்கள்ல இது ஆரம்பம் தான். இந்த பனிப்பொழிவு இன்னும் முடிவடையாது. இன்னும் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. எப்படி நமக்கு வந்து நவம்பர் டிசம்பர் மாதத்துல மழையை பார்த்து பயப்படுவோமோ, இப்ப அந்த மாதிரி பனிப்பொழிவை பார்த்து பயப்படக்கூடிய நாட்களுக்குள்ள போக போறோம். ஏன்னா இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைய போகுது. அதிகாலை வேளையில சென்னை பகுதிகளில் 16 டிகிரி செல்சியஸ் முதல் 18 டிகிரி செல்சியஸ் வரைக்கும், அதே மாதிரி உள் மாவட்டங்கள்ல 14 டிகிரி செல்சியஸ் முதல் 16 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரத்துல இருக்க போகுது. அப்போ மிக மோசமான தீவிரமான பனிப்பொழிவுலாம் வட தமிழக கடலோரத்திலும் இருக்கும், அதே மாதிரி உள் மாவட்டத்திலும் காணப்படும். தமிழகத்தில் கனமழை தீவிரம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. தமிழகத்தில் இனி வரும் நாட்களில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இல்லை. 100% இனி மழை பெய்யாது. தமிழ்நாடு முழுவதுமாக வறண்ட வானிலை காணப்படும். வானம் ஓரளவு மேகமூட்டம்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா பனிப்பொழிவு அதிகமா இருக்கிறதுனால நமக்கு வந்து வெயில் வருகிறதுல சற்று தாமதம் ஏற்படுவது போல தெரியும். ஆனா நமக்கு வானம் மேகமூட்டம் கூட இல்லாம வறண்ட வானிலை, பகல் நேரங்கள் நீங்க மாலை நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99% வரைக்கும் தமிழகத்தில் ஒரு வறண்ட வானிலையே நமக்கு வந்து நிலவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்ப அதிக அளவு நமக்கு வந்து பனிப்பொழிவானது ரொம்ப தீவிரமாக இருக்க போது, கனமழையினுடைய தீவிரம் குறைவு, பனிப்பொழிவு தான் நிச்சயமாக அதிகரிக்கும். கடும் எச்சரிக்கை, தமிழகத்திற்கு ஒரு கடும் எச்சரிக்கை அப்படின்னா அதிகாலை நேரத்தில் வருகிற ஜனவரி 18ங்க, தேதி மறக்காம குறிச்சிக்கோங்க, தயவு செய்து தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. 18ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 22ஆம் தேதி வரைக்கும் அதிகாலை பனிப்பொழிவு மிக மோசமானதாக தமிழகத்தில் அமைய போகுது. அதிகாலை நேரங்களில் இந்த ஜனவரி 18ஆம் தேதி நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளிருடைய தாக்கம் மிக அதிகமாக மோசமாக காணப்படும். எங்கு பார்த்தாலும் ஒரே பனிப்பொழிவும் ஒரே குளிருடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது.
இதுவரை இல்லாத பனிப்பொழிவு, அதுதான் நம்ம மீண்டுமாக உங்களுக்கு நம்ம சொல்றோம். இதுவரை இல்லாத பனிப்பொழிவு மற்றும் அதிகாலை நேர குறைஞ்சபட்ச வெப்பநிலையானது தமிழகத்துல பதிவாகும். கடந்த ஆண்டை நம்ம ஒப்பிடும்போது, கடந்த ஆண்டு 2025 ஜனவரி மாதத்தை ஒப்பிடும்போது இந்த 2026 அதிக பனிப்பொழிவாக தான் இருக்கு. வட இந்தியாவில் எப்படிப்பட்ட ஒரு தீவிரமான பனிப்பொழிவு இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து தமிழ்நாட்டிலும் எதிர்பார்க்கலாம். கடந்த ஆண்டு அறிவித்தபடி இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை முடிந்தவுடன் வடகிழக்கு பருவமழை முடிவடையும் அப்படின்னு சொல்லி நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். போன வருஷம் அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போதே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி பொங்கல் முடிஞ்ச உடனேயே கையோடு அப்படியே வடகிழக்கு பருவமழையும் சேர்ந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி முன்பே கணிக்கப்பட்டது. அது சரியாக நடந்திருக்கு. பொங்கல் நாட்கள் முடிந்தவுடன் வடகிழக்கு பருவமழையும் தமிழகத்தை விட்டு முழுமையாக விலக ஆரம்பிச்சிரும். காற்றுடைய திசையில நமக்கு வந்து மாற்றங்கள் ஏற்படும். இனி வரும் நாட்களில் காற்றின் திசையில் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எந்தெந்த இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள், அதே மாதிரி அது பனிப்பொழிவுகள் இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். வடகிழக்கு பருவக்காற்று வங்கக்கடலிலிருந்து நேரடியாக வீசி வரும் வடகிழக்கு பருவக்காற்று படிப்படியாக நமக்கு இந்த ஜனவரி மாதம் முடிந்த பிறகு எல்லாமே அந்த காற்றுடைய திசை முற்றிலுமாக நமக்கு வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வங்கக்கடல்ல எந்த ஒரு புயலோ அல்லது தாழ்வு மண்டலமோ உருவானாலும் நேரடியாக தமிழகத்திற்கு வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். வங்கக்கடலில் உருவாகும் தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் இனி வரும் நாட்களில் தமிழகத்தில் நேரடியாக கரை கடக்க வாய்ப்பில்லை. இனி நமக்கு வந்து நேரடியாக தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது. இனி வரும் நாட்களில் அப்படிப்பட்ட மழை வாய்ப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள்ல மழை பொழிவுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இனி படிப்படியாக மழை பொழிவுகள் தமிழகத்தில் குறைந்து பனிப்பொழிவுகள் அதிகரிக்கும். நண்பர்களே, நம்ம சேனல்ல ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறோம், மறக்காம போய் வாங்கிக்கோங்க. உங்களுக்காகவே சிறந்த சலுகையில உங்களுக்கு நம்ம ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கிறோம். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தேவையான எல்லா பொருட்களும் மறக்காம வாங்கி பயன்பெறுங்க.